சிகரெட் பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
சிகரெட் பிடிக்கிறவங்க அன்னைக்கு வந்து அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் தெரியாது, ஒரு வருஷத்துல தெரியாது.
ம்.
ஆனால் அந்த 20லேருந்து இந்த 50 வயசு வரைக்கும், 40 வயசு வரைக்கும் அந்த 20 வருஷம் சிகரெட் பிடிச்சவங்களுக்கு பிரச்சனையே பார்த்தீங்கன்னா அந்த 40 50 வயசுக்கு மேலே தான் ஆரம்பிக்கும். இப்போ லங் கேன்சரில் பார்த்தீங்கன்னா அடினோ கார்சினோமா ஒரு டைப் இருக்குது, அப்புறம் ஸ்குவாமஸ் செல் கார்சினோமா ஒரு டைப் இருக்குது, ஸ்மால் செல்னு ஒரு டைப் இருக்குது.
ம். ம்.
இதில் இந்த அடினோ கார்சினோமான்றது தான் இந்த நீங்கள் சொல்கிற இந்த ஜெனட்டிக்ஸ்னால வரக்கூடிய கேன்சர். அந்த மீனா மேடமோட கேஸ் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மீனா மேடம் ஹஸ்பண்ட் ஒரு கேஸில் இறந்தாரு, ஹெச்பி.
ஆமா. பறவை.
அது பாருங்க, பரப்புனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புறா. ஓகேங்களா?
ம்.
புறா வெளியே இருந்தால் தான் நல்லது. புறா கூட்டம் கூட்டமாக பால்கனியில் இருக்கிறது நல்லது இல்லை. ஏன்னா அதோட ஷிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்டிஜென்ஸ் இருக்கும்.
ம்.
எக்ஸாம்பிள், அமெரிக்காவில் போனீங்கன்னா டிபி கிடையாது.
ம்.
ஆனால் இந்தியான்றது டிபியோட தாய்நாடு. புரியுதா நான் சொல்றது? மதர் ஆஃப் டிபி இந்தியா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ டிபி கேசஸ் கொட்டி கிடக்குது. ஓகே, அப்போ இரும்புறோம் தும்புறாங்க அப்படின்னும் போது அந்த டிபி பேசிலை பரவுது, இன்னொருத்தவங்களுக்கு டிபி வருது. ஸோ அந்த ஆங்கிள், இன்ஃபெக்ஷன் ஆங்கிள்லையும் நம்ம வந்து யோசிக்கணும். எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் கலராக என்ன தெரியுதோ சாப்பிடுங்க அப்படின்னும் போது நம்ம பசங்க போய் பஞ்சு மிட்டாய், அதுக்கப்புறம் வந்துட்டு கலர் கலராக தெரியுது ஜெல்லி, இதெல்லாம் சாப்பிடுவாங்க.
ம்.
அது கிடையாது. இப்போ ஒரு இட்லி விட்டுருக்காங்க 500 ரூபாமே.
ஆமாமா.
ஓகேங்களா? அதெல்லாம் அந்த மாதிரிலாம் அவசியமே இல்லை. கேரட் இருக்குது, பீன்ஸ் இருக்குது, அவரைக்காய் இருக்குது.
ம். ம். ம்.
கேட்கும் போது சி என்னடா இதெல்லாம், ஆனால் அதெல்லாம் அவ்வளோ வேல்யூ அதிகம்.
Health King நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக நுரையீரல் சிறப்பு மருத்துவர் டாக்டர் சபரிநாதன் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நுரையீரல் புற்றுநோய் இது வந்து மிக பெரும் இஷ்யூவா இருக்கு.
ஆமாம்,
ஹார்ட் அட்டாக் எப்படி இருக்கோ அந்த மாதிரி புற்றுநோய் வந்து எங்க வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே வந்து அது டேக் டைம் ஆயிடுது. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கு. ஒரே நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறிகள் என்ன சார்?
அறிகுறிகள்ன்றது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நுரையீரல் புற்றுநோய் வந்து நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டுதே போகுது. ஓகேங்களா? அதில் டவுட்டே கிடையாது.
ம்.
வேர்ல்டு வைடில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் காமன் கேன்சர் எடுத்திங்கன்னா லங் கேன்சர் தான்.
ம்.
ஓகேங்களா? இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேறுபடும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வாய் புற்றுநோய், அதாவது இந்த நிறைய பேர் இந்த டொபாக்கோ பான்லாம் போடுறதுனால வாய் புற்றுநோய் கொஞ்சம் அதிகம்.
ம். ம்.
லேடிஸில் வந்து பார்த்தீங்கன்னா சர்வைக்கல் கேன்சர்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்.
ஆமா.
அதே மாதிரி இந்த மார்பகங்கள் பிரெஸ்ட் புற்றுநோயெல்லாம் கேர்ள்ஸ்க்கு, லேடிஸ்க்கு கொஞ்சம் காமன்.
ம்.
ஆனால் ஓவராலாக வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா லங் கேன்சர் தான் மோஸ்ட் காமனாக வந்துட்டு அதிகமாக வந்து இருக்குது.
ம்.
இந்த மோஸ்ட் காமன் லங் கேன்சருக்கு நீங்கள் சொன்ன அறிகுறிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முதல்ல இரும்பல் சளி. அந்த இரும்பல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப நாளாக இருக்கும்.
ம்.
அதாவது திடீர்னு ரெண்டு பேர், சில பேர் வந்து நம்ம ஷோவை பார்த்துட்டுன்னா இரும்பல் எனக்கு 2 நாளாக இரும்பிட்டு இருக்கிறேன், ஒரு புற்றுநோயோ அப்படின்னு பயப்பட வேணாம். 2 வாரம் 3 வாரத்துக்கு மேலே இரும்பல் உங்களுக்கு கட்டே படுத்த முடியல ஒன்று. இருமும் போது உங்களுக்கு ரத்தம் ஏதாவது வருது, பிளட்டு வருது, இது ஒரு முக்கியமான அறிகுறி 2. மூணாவது வந்து உங்களோட வெயிட் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பசியே சரியாக எடுக்க மாட்டேங்குது. அதுக்கப்புறம் அதை தாண்டி வந்து நீங்கள் நல்ல ஒரு சிகரெட் பிடிக்கிறவராக இருக்கீங்க, நல்ல ஒரு பீடி பிடிக்கிறவராக இருக்கீங்க, இதெல்லாமே சேர்ந்த ஒரு காம்ப்ளெக்ஸாக இருந்ததுன்னா அப்போ ஒரு நுரையீரல் புற்றுநோயாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக நம்ம யோசிக்கலாம். ஓகே, ஸோ அடங்காத இரும்பல், ரத்தம், weight loss, loss of appetite, அது கூட சேர்ந்து you're smoker for a strong reason அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக you have to suspect lung cancer. இதான் பேசிக்காக மக்களுக்கு புரியுற இம்பார்ட்டன்ட் அறிகுறிகள்னு எடுத்துக்கலாம்.
ஓகே.
இப்ப புற்றுநோய் வந்து ஜீன் படியும் வருமா சார்?
ஆமாம், கண்டிப்பாக வரும்.
ஆ.
இப்போ நுரையீரல் புற்றுநோயே பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்ஸ் மூலியமாக வரும்.
ம்.
ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டைப்ஸ் இருக்குது. இப்போ லங் கேன்சரில் பார்த்தீங்கன்னா அடினோ கார்சினோமா ஒரு டைப் இருக்குது, அப்புறம் ஸ்குவாமஸ் செல் கார்சினோமா ஒரு டைப் இருக்குது, ஸ்மால் செல்னு ஒரு டைப் இருக்குது.
ம். ம். ம்.
இதில் இந்த அடினோ கார்சினோமான்றது தான் இந்த நீங்கள் சொல்கிற இந்த ஜெனட்டிக்ஸ்னால வரக்கூடிய கேன்சர். இது ஜென்ரலாக சின்ன வயசுலேயே வரும், லேடிஸ்க்கு ரொம்ப காமனாக வரும்.
ம்.
ஃபேமிலி ஹிஸ்ட்ரி பாசிட்டிவாக இருக்கும். அதாவது அம்மா அப்பா தாத்தா பாட்டி யாருக்காவது ஜெனட்டிக்காகவே இந்த கேன்சர் அடினோ கேன்சர் இருந்தது, லங்ஸில் அடினோ கார்சினோமா இருந்ததுன்னா அடுத்த ஜீன்ஸ்க்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மெயின் ரீசன் என்னன்னா நிறைய விதமான ஜீன் மியூட்டேஷன்ஸ். இப்போ எக்ஸாம்பிள் ஆல்க்னு ஒரு ஜீன் இருக்குது, ராஸ்னு ஒரு ஜீன் இருக்குது, பிராஃப்னு ஒரு ஜீன் இருக்குது.
ம்.
மாதிரி நிறைய ஜெனட்டிக் மியூட்டேஷன்ஸ்னால இந்த லங் கேன்சர்ஸ் வந்து வர வாய்ப்பு இருக்குது.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஸ்ட்ராங்காக உங்களுக்கு இருக்குது அடினோ கார்சினோமாக்கு அப்படின்னா ஏர்லியராகவே நீங்கள் வந்து ஒரு வாட்டி மருத்துவரை போய் பார்த்து ஸ்கேன்ஸ் எடுத்துட்டு ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து இந்த மாதிரி கேன்சர் இருக்கான்றதை நம்ம உறுதி செஞ்சுக்கலாம்.
ம்.
அதுக்கான அறிகுறிகளும் சேம் தான், அறிகுறி வைஸ் பெருசாக மாறாது.
ஆ.
அதுக்கான அறிகுறிகளும் அதே இருமல் தான், அதே பிளட்டு தான், வெயிட் குறையுது, பசி எடுக்கலை, தண்ணி சேருது, இதே மாதிரி தான் இருக்கும்.
ம். ம். ஓகே. இப்ப நுரையீரல் அப்படின்னாவே இந்த கேன்சர், ஆஸ்துமா இந்த மாதிரியான பிரச்சனைகள் அதெல்லாமே சொல்லுவாங்க.
ம்
இதையும் தாண்டி நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள் வேற என்னென்ன எல்லாம் இருக்கு? இதெல்லாம் தெரியாது, கொஞ்சம் நாள் பட தான் அது சிம்டம்ஸ் காட்டும், ஆனா அது வந்து எஃபெக்ட் வந்து ரொம்ப இதுவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இஷ்யூஸ்லாம் இருக்கு?
ம் மக்களுக்கு வந்து நிறைய சொல்லலாம். பட் ஆனால் மக்களுக்கு வந்து டே டு டே லைஃப்பில் பார்க்குற ப்ராப்ளம்ஸ் பற்றி நிறைய பேசணும்.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் சிகரெட் பிடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
சிகரெட் பிடிக்கிறவங்க அன்னைக்கு வந்து அவங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் தெரியாது, ஒரு வருஷத்துல தெரியாது.
ம்.
ஆனால் அந்த 20லேருந்து இந்த 50 வயசு வரைக்கும் 40 வயசு வரைக்கும் அந்த 20 வருஷம் சிகரெட் பிடிச்சவங்களுக்கு பிரச்சனையே பார்த்தீங்கன்னா அந்த 40-50 வயசுக்கு மேலே தான் ஆரம்பிக்கும்.
ம்.
ஸோ பிடிக்கிறப்ப எனக்கு ஒன்றும் ஆகலையே, நல்லா தான் இருக்கேன், ஆக்டிவாக தான் போகிறேன் வரேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் இப்போ நினைக்கலாம்.
ம்.
ஆனால் அந்த புகை கொஞ்சம் கொஞ்சமாக பட்டு பட்டு அந்த உள்ளே இருக்கிற சுவாச குழாய்களை சுருக்கிடும்.
ம்.
இந்த நோய் பேர் தான் சிஓபிடின்னு சொல்லுவாங்க, கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ். தமிழில் சொன்னோம்னா நாள்பட்ட நுரையீரல் அடைப்பு நோயின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நோய்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிரானிக் ஸ்மோக்கிங்னால வரும். இது லேட்டர் ஆன் the லைஃப்ல தான் தெரியும், 40க்கு மேலே 50க்கு மேலே தெரியும்.
ம்.
இது ஏன் சொல்றேன்னா சின்ன வயசுல நிறைய பேர் சிகரெட் பிடிக்கிறாங்க, E Cigarette பிடிக்கிறாங்க, வேப்பிங் பண்றாங்க. இவங்க எல்லாருக்குமே அதோட எஃபெக்ட்ஸ் வந்து லேட்டர் ஆன் the லைஃப்ல தான் தெரியுது அப்படின்றது ஒன் ஆஃப் the things.
ம்.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆக்குபேஷனல் லங் டிசீஸ்ன்ற கான்செப்ட் தெரியாமல் இருப்பாங்க.
ம்.
அதாவது எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நான் திருப்பூர்ல வேலை செய்கிறேன், காட்டன் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிறேன் அப்படின்ட்டு அவங்களுக்கு இருமல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த இருமலுக்கு காரணம் என்னன்னே தெரியாது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஃபேக்ட்ரியோட போகும்போது தான் உங்களுக்கு அந்த இருமலே ட்ரிகர் ஆகும்.
ம்.
அதுக்கப்புறம் அந்த நாள் ஃபுல்லாக அந்த இருமல் இருந்துகிட்டு இருக்கும். இதுதான் ஆக்குபேஷனல் லங் டிசீஸ். சில பேர் இந்த கல் குவாரியில் வேலை செய்கிறேன் அப்படின்வாங்க. அந்த கல் குவாரியில் வேலை செய்கிறவங்களுக்கு வந்து அந்த கிரைண்டிங் பண்ணுறாங்க, மார்பிள் இருக்கிறாங்க, அதே மாதிரி டைல்ஸ் இருக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலிக்கான்ற டஸ்ட் அதிகமாக இருக்கும்.
ம்.
அப்போ அந்த சிலிக்கா உள்ளே போய் லங்ஸில் பாதிக்கும் போது சிலிகோசிஸ்ன்னு ஒரு லங்ஸ் நோய் ஏற்படுது.
ம்.
அதே மாதிரி இந்த பிளம்பர் இருக்காங்க, கார்பெண்டர் இருக்காங்க, இந்த சிமெண்ட் ஷீட் போடுறாங்க, இங்கெல்லாம் ஆஸ்பெஸ்டோஸ்னு ஒரு கெமிக்கல் இம்பார்ட்டண்ட்டாக யூஸ் ஆகுது.
ம். ம்.
அது லங்ஸுக்கு போகும்போது ஆஸ்பெஸ்டோசிஸ் அப்படின்னு ஒன்று ஏற்படுது.
ம்.
அதே மாதிரி நிறைய பேர் வந்து இந்த சுகர் கேன் இருக்குல்ல, கரும்பு, இந்த கரும்பு தயாரிக்கிறவங்க, இந்த கரும்பை வந்து ஜூஸ் போடுறவங்க, ப்ராசஸ் பண்றவங்க, இதுலலாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு பெகேஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இம்பார்ட்டண்ட்டான 2-3 பாக்டீரியாஸ் ஃபங்கஸ் இருக்கு.
ஆமா. ஓகே.
இது லங்ஸுக்கு போகும்போது பெகசோசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோய் ஏற்படுது.
ம்.
ஸோ இந்த மாதிரி வேலை செய்யறதை வச்சும் நிறைய நுரையீரல் நோய்கள் இருக்கு அப்படின்றத பல பேர் வந்துட்டு தெரியாம இருப்பாங்க.
ம்.
ஸோ ஆக்குபேஷன் ரிலேட்டட் லங் டிசீஸ்ன்ற கான்செப்டும் மக்களுக்கு வந்து தெரியணும்.
ம்.
ஓகே, இப்போ நெய்வேலி லிக்னைட் ஃபேக்டரியில் வேலை செய்கிறாங்க, அங்கே பார்த்தீங்கன்னா நிலக்கரி தான் மெயினாக யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
அந்த கோல் டஸ்ட் உள்ளே போய் உள்ளே போய் கோல் ஒர்க்கர்ஸ் டிசீஸ் அப்படின்னு ஒன்று ஏற்படுத்துது, ஆந்த்ரகோசிஸ்.
ம்.
அவங்க இருமும் போதே பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் சளி வரும். ஓகேங்களா, பார்க்கவே ஆச்சரியமா இருக்குன்னா கருப்பு கலரில் வருது சளி அப்படின்ட்டு.
ம்.
ஸோ அது முக்கியமான காரணம் இந்த கோல் டஸ்ட்லாம் உள்ளே போய் செட்டில் ஆகி செட்டில் ஆகி இப்போ இருமும் போது அந்த கோல் டஸ்ட் வந்து வெளியே வருது.
ம்.
ஸோ இந்த கோணத்தையும் நம்ம வந்து பார்க்கணும். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த மீனா மேடமோட கேஸ் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மீனா மேடம் ஹஸ்பண்ட் ஒரு கேஸில் இறந்தாரு, ஹெச்பி.
ஆமா. பறவை.
அது பாருங்க, பரப்புனது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு புறா. ஓகேங்களா, ஸோ புறா வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஷிட்லாம் என்னடா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஜாலியாக வந்து புறா வந்து தண்ணி போட்டு வளர்ப்போம், எல்லாமே பண்ணுவோம், தப்பு கிடையாது.
ம். ம்.
பட் ஆனால் அது வீட்டு உள்ளே இருக்கும் போது அது ப்ராப்பர் கிளீனிங் யார் கரெக்டாக பண்ணுறா அப்படின்றது இம்பார்ட்டன்ஸ் இருக்குது.
ம். ம்.
புறா வெளியே இருந்தால் தான் நல்லது. புறா கூட்டம் கூட்டமாக பால்கனியில் இருக்கிறது நல்லது இல்லை. ஏன்னா அதோட ஷிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆன்டிஜென்ஸ் இருக்கும்.
ம். ஓகே.
ஓகே, அந்த ஆன்டிஜென்ஸை நம்ம இன்ஹேல் பண்ணும்போது எல்லாருக்கும் ரியாக்ஷன் ஆகாது. ஆனால் ஒரு சில பேருக்கு அந்த ஆன்டிஜென் உள்ள போய் ஆன்டிஜென் ஆன்டிபாடி காம்ப்ளெக்ஸ் ஃபார்ம் ஆகி லங்ஸில் பார்த்துச்சுன்னா அந்த நோய் பேர் தான் ஹெச்பி, ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி நியூமோனைட்டிஸ்னு கிரியேட் ஆகும்.
ம். ம்.
இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டைமென்ஷன்ஸ் நம்ம யோசிக்கக்கூடிய நோய்.
ம்.
இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ எக்ஸாம்பிள் ஒரு குழந்தை வந்தது, ரொம்ப நாளாக இரும்பிக்கிட்டு இருக்கு, என்னன்னே தெரியல, ஆனால் மூச்சு விடும் முதல்ல விசில் சத்தம் கேட்குதுன்றாங்க.
ம். ம்.
அது மூச்சு விடுது கொய் அப்படின்னு, திருப்பி மூச்சு விடுது கொய்ந்து, இப்படி ஆனால் இரும்பு என்னன்னே தெரியல சார்ன்ட்டு.
ம்.
அப்புறம் நம்ம நுரையீரலில் வந்து ஒரு கேமரா விட்டு உள்ளே போய் பார்க்கும்போது தான் தெரிந்தது, இந்த குழந்தைங்களாம் திருவிழாவில் பிபி ஊதுவாங்க தெரியுமா, கீங்கின்னு, அதோட பிபி டேரெக்டாக லங்ஸுக்கு போயிடுச்சு.
ஆமா.
லங்ஸுக்கு போயிட்டு அது ஒரு ஒரு வாட்டி மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடும் போது அந்த பிபி சவுண்டு தான் கேட்குது. அதே மாதிரி ஒரு தாத்தா ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பல்ல காணும்னு இருந்து இரும்பல் வர ஆரம்பிச்சது. பல்லு பார்த்தா லங்ஸ் ரைட் சைடில் உட்காந்துக்கிட்டு இருக்கு, ஆஸ்பிரேஷன் ஆகுது. ஸோ இந்த மாதிரி ஃபாரின் பாடி ஆஸ்பிரேஷன்ஸும் நிறைய பேர் யோசிக்க மாட்டாங்க. குழந்தைங்க நல்லா தவந்து விளையாடுகிட்டு இருக்கும், திடீர்னு பார்த்தா மூச்சு வாங்கி மயங்கி விழுந்திருக்கும். என்னன்னு பார்த்தா ஒரு கோலியோட விளையாடிட்டு இருக்கும், அந்த கோலி காணா போயிடும். அப்போ கோலி எங்கே போச்சு? வயிற்றுக்கு போனால் பிரச்சனை இல்லை, டாய்லெட்டில் வெளியே வந்துடும். இது லங்ஸுக்கு போயிருக்கும். அப்போ திருப்பி சோக்கிங்கு அடைக்கிறது, இதெல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான டைமென்ஷன்ஸாக நீங்கள் சொல்கிற மாதிரி லங்ஸில் வந்து யோசிக்கலாம். சொல்லிட்டே போகலாம் இந்த மாதிரி. இதை தாண்டி தொற்று நோய், இப்போ எக்ஸாம்பிள் இந்தியாவில் இருக்கீங்கன்னா டிபி தான் மெயினான நோய். ஓகேங்களா, இப்போ எக்ஸாம்பிள் அமெரிக்காவில் போனீங்கன்னா டிபி கிடையாது.
அதுதான் கேட்க. ம்.
ஆனால் இந்தியான்றது டிபியோட தாய்நாடு. புரியுதா நான் சொல்கிறது? மதர் ஆஃப் டிபி இந்தியா அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா அவ்வளோ டிபி கேசஸ் கொட்டி கிடக்குது. ஓகே, அப்போ இரும்புறோம் தும்புறாங்க அப்படின்னும் போது அந்த டிபி பேசிலை பரவுது, இன்னொருத்தவங்களுக்கு டிபி வருது. ஸோ அந்த ஆங்கிள், இன்ஃபெக்ஷன் ஆங்கிள்லையும் நம்ம வந்து யோசிக்கணும். ஸோ எவ்வளோ டைமென்ஷன்ஸ் பாருங்கள், ஃபாரின் பாடிஸு, அதுக்கப்புறம் ஐஎல்டிஸு, ஆக்குபேஷன் ரிலேட்டடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து டிபிஸு, இன்ஃபெக்ஷன்ஸ் அப்படின்ட்டு பல்வேறு கோணத்தில் வந்து இந்த நுரையீரலோட நோய்களை இது பண்ணலாம்.
ம். ம். ம்.
செக்ஸ் வச்சு கூட டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம். இப்போ எக்ஸாம்பிள் வந்து நீங்கள் ஒரு லேடி, நான் வந்து ஒரு மேல், ஓகேங்களா.
ம். ம்.
வெறும் ஃபீமேலுக்குன்னு வரக்கூடிய லங் டிசீசஸ்லாம் இருக்குது.
ம்.
ஓகே, இப்போ எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு கேஸ் பார்த்துருந்தோம் ஒரு 2-3 வருஷம் முன்னாடி. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஃபீமேலுக்கு எல்லா மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இரும்பி சளி வந்து ரத்தமாக வரும்.
ம்.
ஓகேங்களா.
எல்லாம் அப்புறம் ஒரு 2-3 நாள் இருக்கும், சரியாயிடும். அடுத்த மாதம் திருப்பியும் பார்த்தா இரும்பி ரத்தமாக வரும், 2-3 நாள் இருக்கும், சரியாயிடும்.
ம்.
என்னடா இது மாதம் மாதம் இரும்பி ரத்தம் வருதானே சரியாயிடுது அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இந்த கண்டிஷன் பேர் தான் எண்டோமெட்ரியோசிஸ் ஆஃப் லங்.
ம்.
அப்படின்னா என்னன்னா, நம்ம உறுப்பு நம்ம வந்து குழந்தைங்க அந்த கருவில் ஃபார்ம் ஆகுறோம்ல, ஃபார்ம் ஆகும்போது பார்த்தீங்கன்னா இந்த லங்ஸு, யூட்ரஸ், குடல் இதெல்லாம் காமனான ஒரு இடத்துல இருந்தால் ஃபார்ம் ஆகி வளர வளர பிரிஞ்சிரும்.
ம். ம். ம்.
அப்படி பிரியும் போது இந்த லேடிக்கு என்ன இருக்குன்னா, இந்த யூட்ரஸ்ல இருக்கிற அந்த ஒரு சில டிஷ்யூஸ், அதாவது கர்ப்பப்பையில இருக்கிற அந்த டிஷ்யூஸ் எல்லாம் நுரையீரல்லையும் சேர்ந்து வந்துருச்சு.
ம். ம்.
அப்போ ஒரு ஒரு வாட்டி அவங்க வயசுக்கு வந்து அவங்க மென்சஸ் ஆகுறாங்களே, அப்படி ஆகும்போது அந்த ஹார்மோன்ஸ்லாம் ஆகும்ல, அந்த ஹார்மோன்ஸ் போய் யூட்ரஸ்ல ஆக்ட் ஆகும்போது லங்ஸ்ல இருக்கிற அந்த கர்ப்பப்பை டிஷ்யூல போய் ஆக்ட் ஆகுது.
ம். ம்.
அப்போ நுரையீரல் என்ன ஆகுது, நுரையீரல் மாதவிடாய் வந்து உண்டாக்குது.
ம்.
அப்போ அவங்க இரும்பி துப்புறது அந்த மென்சுரல் பிளட் கீழோயா வர ரத்தம் இரும்பியும் துப்பிக்கிட்டு இருக்காங்க. இது பேர் தான் வந்து எண்டோமெட்ரியோசிஸ் ஆஃப் லங், கேட்டமினல் ஹீமோப்டைசிஸ்.
ம்.
இது ஃபீமேல்ஸ் தான் வரும். இது மேலுக்கு வருமா?
ம்.
எனக்கு வராது. ஏன்?
ஓகே.
ஏன்னா எனக்கு யூட்ரஸ் கிடையாது, நான் ஆம்பளை, கரெக்டாக. அது ஃபீமேல்ஸ் தான் வரும். அதே மாதிரி மேல்ஸுக்குன்னு வர எக்ஸ்க்ளூசிவ் டிசீஸ் இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் லங்ஸில் வேற என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நான் ஒரு 10 மணி நேரம் கூட பேசுவேன், போயினே இருக்கும்.
ஓகே. ஓகே. நுரையீரல் புற்றுநோய் இருக்கு. இது வந்து ஜீன் பையே இருக்கு. நம்ம முன்னோர் யாரோ ஒருத்தருக்காக இருந்திருக்கு அப்படின்னா, அத தவிர்க்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் ஃபாலோ பண்ணணும்? ஃபுட் வைஸும் இந்த மாதிரி ஃபுட் எல்லாம் எடுத்துக்கிட்டா இந்த புற்றுநோய் வராம தவிர்க்கலாம் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், விட்டமின் சி, இதுதான் வந்து மெயினாக வந்துட்டு எனி கேன்சர் ப்ரிவென்ஷனுக்கு யூஸ் ஆகுது.
ம். ம்.
ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா செலினியம், குரோமியம், மெக்னீசியம், அதே மாதிரி வந்து vitamin C, vitamin D, vitamin E, இது எல்லாமே ஆன்டி கேன்சரஸ் ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ இது எங்கே சார் போய் தேடுறது, செலினியம் எந்த கடையில் கிடைக்கும் அப்படின்லாம் பார்க்க முடியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா கலர் கலராக என்ன தெரியுதோ சாப்பிடுங்க அப்படின்னு வந்து நம்ம பசங்க போய் பஞ்சு மிட்டாய், அதுக்கப்புறம் வந்துட்டு கலர் கலராக தெரியுது ஜெல்லி, இதெல்லாம் சாப்பிடுவாங்க.
ம்.
அது கிடையாது. கலர் கலராக இருக்கிற காய்கறிகள், கலர் கலராக இருக்கிற பழங்கள், அவ்வளோதான்.
ஃப்ரூட்ஸ்.
இதில் நம்ம எடுத்தோம்னாலே செம்ம ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச், ஓகேங்களா?
ம்.
ஸோ நீங்கள் அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ண அந்த செரி தான் சாப்பிடணுமாமே அப்படின்ட்டு ஆட்லாம் வந்து நிறைய இந்த ஸ்விக்கிலெல்லாம் பாப்பப் ஆகும், எல்லாத்துலேயும் பாப்பப் ஆகும்.
ம்.
அதெல்லாம் நம்பணும்னு அவசியம் இல்லை. இப்போ ஒரு இட்லி விட்டுருக்காங்க 500 ரூபாமே, ஓகேங்களா?
ஆமாமா.
அதெல்லாம் அந்த மாதிரிலாம் அவசியமே இல்லை. நார்மலாக நம்ம ஊரில் விளையிற காய்கறிகள், பழங்கள் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச், ஓகேங்களா?
ஓகே.
ஸோ இதுக்காக நீங்கள் ஸ்பெஷலாக ஆர்டர் பண்ணி வர வைக்கணும் அதெல்லாம் அவசியமே கிடையாது. கேரட் இருக்குது, பீன்ஸ் இருக்குது, அவரைக்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது, சொல்லினே போகலாமே.
ம். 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 ம்.
கேட்கும் போது சி என்னடா இதெல்லாம், ஆனால் அதெல்லாம் அவ்வளோ வேல்யூ அதிகம். Fibre, nutritious and vitamins and antioxidants.
ம். Okay.
So இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா டயட் வைஸில் வந்து நம்மளுக்கு கேன்சர்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக வரும்.
சரி.
அப்புறம் ஜெனட்டிக்ஸை வந்து நீங்கள் எப்படி நீங்கள் ப்ரிவென்ட் பண்ணுவீங்கன்னா ஏர்லி ஸ்க்ரீனிங் தான். ஃபேமிலி ஹிஸ்ட்ரி ஸ்ட்ராங்காக இருக்குன்னா அப்போ நம்ம அந்த பேஷண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் வந்து அறிவுரை சொல்லணும், அம்மா நீங்கள் வந்து ஏர்லியாகவே 30 இயர்ஸில் இருக்கும் போதே ஒரு வாட்டி லங்ஸை ஸ்கேன் பண்ணி ஸ்க்ரீன் பண்ணிடலாம்.
ம். ம்.
அப்புறம் எவ்ரி 5 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் ஒரு வாட்டி ஸ்க்ரீன் பண்ணலாம். ஏன்னா உங்கள் ஃபேமிலியில் ஹிஸ்ட்ரி இருக்குது. ஸோ நம்ம சீக்கிரமாகவே வந்து ஏதாவது இருந்தால் கூட ஸ்டார்டிங்லேயே நம்ம கண்டுபிடிச்சி உடனே சரி பண்ணிடலாம்.
நன்றி சார். நன்றி. உங்களோட பிஸி டைம்ல நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி மேடம். Thank you.